ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, சோதி எனும் பஞ்சகத்தாலே சொற்பெரிய கரிமுகனே, தீது நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, 18 சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதியே ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாத விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகில் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மற்றும் ஜோதிட சான்றோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜின் இனிய நல்வணக்கங்கள். நட்சத்திரமும் அதனுடைய காரகத்துவங்களும் என்ற வரிசையில் தொடர் காணொலிகளாக கொடுத்து வருகிறோம். இன்று அந்த வரிசையில் 12வது நட்சத்திரமான அஸ்த நட்சத்திரம் சார்ந்த தகவல்களை இந்த காணொலி உங்களுக்கு தர காத்திருக்கிறது. வாருங்கள். இந்த அஸ்த நட்சத்திரத்துக்குரிய காயத்ரி என்று பார்க்கும் பொழுது ஓம் பிரயச்சதாயை வித்மகே பிரக்ருணிதாயை தீமகி தன்னோ ஹஸ்தா பிரசோதயாத் என்பது இந்த காயத்ரி மந்திரம். இந்த நட்சத்திரத்துக்கு ஒவ்வொரு பாதத்திற்கும் ஒவ்வொரு மரம், அதாவது விருட்சத்தை சொல்லியிருக்கிறார்கள். அதில் அந்த வகையில் பார்க்கும் பொழுது முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அத்தியும், இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு தென்னையும், மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு ஓதியன் என்ற மரமும், நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு புத்திரஜீவி என்ற மரமும் இவர்களுக்கு நன்மை பயப்பதாக சொல்லியுள்ளார்கள். இதில் இந்த அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விவசாயம் பூமி என்று இருக்கும் பொழுது அவர்களுடைய தோட்டத்தில் அத்தி சிறப்பாக வருகிறது என்பதை நடைமுறையில் பார்த்திருக்கிறோம். அடுத்து இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு தென்னை நல்ல மகசூலையும் நல்ல வளர்ச்சியும் நல்ல கௌரவத்தையும் நல்ல செல்வாக்கையும் நல்ல பண வருவாயையும் கொடுத்து கொண்டிருக்கிறது என்பது நடைமுறையில் கண்டிருக்கிறோம். இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் என்னுடைய நண்பர் ஒருவருக்கு அஸ்த நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் ஒரு கிரகம் இருக்கிறது. அதனுடைய தசாபுத்தி வரும் காலத்தில் தன்னுடைய தோட்டம் முழுவதும் தென்னை வைத்து இன்று தரமான வருமானத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறார். ஜம் என்ற வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அதே சமயத்தில் இந்த அஸ்த நட்சத்திரத்தில் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு தவறான போதை பழக்கங்களும் இருக்கிறது. அதனால் அந்த அவரின் குடும்ப கௌரவமோ மரியாதையோ குறையாமல் அதை நடைமுறைப்படுத்தி கொண்டு வந்து கொண்டிருக்கிறார் என்பதும் சிறப்பிலும் சிறப்பு. அடுத்து இந்த அஸ்த நட்சத்திரத்தில் ஒவ்வொரு பாதத்திலும் பிறந்தவர்களுடைய தன்மை என்ன என்பதை ஜோதிட அலங்காரம் என்று ஜாதக அலங்காரம் என்ற மூலமும் விளக்கமும் என்ற நூலில் 1910ஆம் ஆண்டு வந்த நூலில் இருந்து எடுக்கப்பட்ட இந்த தகவல். முதல் பாதத்தில் பிறந்தவன் கலகம் செய்பவன், பொய் பேசுபவன், வரட்டு கௌரவம் உள்ளவன், ஆசாரமுடையவன், கால்நடை பிரியவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டாம் பாதத்தில் பிறந்தவன் நல்ல குணமுடையவன், காரியம் உணர்ந்து செய்வோன், வாலிபத்தில் தாயினுடைய ஆதரவு குறையும், ஆடல் பாடல் ஈடுபாடு அதிகம். மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர் பகை குணம் அதிகம், சிறுவயதில் தந்தைக்கு கண்டம் உண்டு, மகா தந்திரசாலி, நோயுடையவன். நான்காம் பாதத்தில் பிறந்தவன் நல்ல நடத்தையுள்ளவன், கொடை குணம் இருக்கும், நல்ல உருவமுள்ளவன் மற்றும் சந்தோஷமுள்ளவன், மேன்மையுள்ளவன், கீர்த்தியுள்ளவன், தாய்க்கு மிகவும் பிடித்தமான ஒருவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து அஷ்டமங்கல பிரசன்னம் என்ற நூலிலிருந்து எடுக்கப்பட்ட தகவல். இந்த ராசி மண்டலத்தில் 27 நட்சத்திரத்தில் 13வது நட்சத்திரம் அஸ்தம். இதனுடைய வானமண்டலத்தில் 160 டிகிரி முதல் 173.20 டிகிரி வரை பரவியுள்ள ஒரு குறிப்பிட்ட பகுதி 5 நட்சத்திரங்களை கொண்ட கூட்டமாகும். ஆகாயத்தில் உள்ளங்கை போல் தோற்றமளிக்கும். இது 4 பாதங்களும் கன்னி ராசியில் அமைந்துள்ளது. இதனுடைய இந்த அஸ்த நட்சத்திரத்துக்குரிய பறவை என்று பார்க்கும் பொழுது பருந்து, கிளி, எண்ணிக்கையில் 5. மரம் என்று பார்க்கும் பொழுது வில்வ மரம், தோற்றம் என்று பார்க்கும் பொழுது உள்ளங்கை, நாடி என்று பார்க்கும் பொழுது வாதநாடி, அதிபதி என்று பார்க்கும் பொழுது சந்திரன், வேத நட்சத்திரம் என்று பார்க்கும் பொழுது சதயம், தசா ஆண்டுகள் 10, மிருகம் என்று பார்க்கும்போது பெண் எருமை, பாலினம் என்று பார்க்கும்போது ஆண், பார்வை என்று பார்க்கும் பொழுது சமநோக்கு பார்வை, நிறம் என்று பார்க்கும் பொழுது கருப்பு, தன்மை என்று பார்க்கும் பொழுது சப்ரம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கணம் என்று பார்க்கும் பொழுது தேவகணம், அதாவது ரச்சு பொருத்தம் அல்லது கைத்து பொருத்தம் என்று பார்க்கும் பொழுது கழுத்து ரச்சு. விசக்கடிகை என்று சொல்லும் பொழுது 14 நாளிகை முதல் 18 நாளிகை வரை இது விசக்கடிகை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த காலகட்டத்தில் எதிர்காலம் சம்பந்தப்பட்ட அல்லது வளர்ச்சி சம்பந்தப்பட்ட அல்லது சந்தோஷம் சம்பந்தப்பட்ட அல்லது லாபத்தை எதிர்பார்த்து செய்யக்கூடிய எந்த ஒரு செயலையும் தள்ளி போடுவது என்பது சாலச் சிறந்தது. அதே சமயத்தில் முதன் முதலில் மருத்துவம் பார்ப்பது, முதன் முதலில் ஒரு உறவிடம் பேசுவது, விவாதிப்பது போன்றவைகளை தவிர்ப்பதோ அல்லது தள்ளி போடுவது என்பது சாலச் சிறந்தது. அதற்கு அடுத்து அமிர்த கடிகை என்று இந்த நட்சத்திரத்தினுடைய ஒரு குறிப்பிட்ட காலத்தை, அதாவது 4 நாளிகைகளை ஒதுக்கியிருக்கிறார்கள். அந்த நாளிகையில் 45 நாளிகை முதல் 49 நாளிகை வரை இதில் நமது எதிர்காலத்துக்கு சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களையும் கலந்து ஆலோசிக்கலாம் அல்லது ஆரம்பிக்கலாம் அல்லது அதற்கான முயற்சியை எடுக்கலாம், அதற்கான தொடர்புகளை மேற்கொள்ளலாம் என்பது நடைமுறையில் எண்ணற்ற தடவை கவனித்திருக்கிறேன். என்னுடைய நண்பர்களுக்கும் ஜோதிட வாடிக்கையாளர்களுக்கும் இந்த நேரத்தில் ஒரு செயலை செய்யுங்கள். அதாவது தாராபலன் என்று பார்க்கும் பொழுது இதில் 2, 4, 6, 8வது நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரமாக வரும் பொழுது இந்த அஸ்த நட்சத்திரத்தில் அமிர்த கடிகை என்ற நேரத்தை குறித்து கொடுத்திருக்கிறேன். அந்த நேரத்தில் செய்யப்பட்ட எந்த ஒரு தொழிலும் வீண் போகவில்லை, எந்த ஒரு உறவுகளும் கசப்பை சந்தித்ததில்லை என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அடுத்து தோன்றியவன் என்று பார்க்கும் பொழுது இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவன் நகுலனும் சகாதேவனும், அதிதேவதை என்று பார்க்கும் பொழுது சூரியன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
அடுத்து மற்றும் ஒரு நூலில் சொல்லப்பட்ட தகவல், சந்தோஷம் உள்ளவன், மேன்மை பெற்றவன், கீர்த்தியுடையவன், தாய்க்கு பிரியமானவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது பிருகத் ஜாதகத்தில் சொல்லப்பட்டது. திருட்டு குணமுள்ளவன், சாரதி, அதாவது அடுத்தவர்களுக்கு வாகனத்தை செலுத்தக்கூடியவன், மந்திரிகள், வணிகர்கள், ஓவியர்கள் போன்றவர்கள் அல்லது போன்ற தொழிலில் தொடர்பு உடையவர்கள் மிக சிறப்பாக இருக்கிறார்கள். சாஸ்திர ஈடுபாடு உண்டு. மார்பழகு உடையவன், வித்தியா விருப்பமுடையவன், இளவயதில் தரித்திரம், மத்திய வயதில் வளர்ச்சி, அந்திம வயதில் நோயால் அவதி, அலங்காரமாய் பேசுவான், பேசி பொருள் சேர்ப்பதற்காக அலங்காரமாக பேசுவான். அதாவது பொய் பித்தலாட்டங்களில் ஈஸியாக செயல்படக்கூடிய தன்மையுள்ளவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் கண்டம், நோய் அவஸ்தை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது நடைமுறையில் நிறைய விஷயங்களில் ஒத்துப்போயிருக்கிறது. அந்த வகையில் பார்க்கும்பொழுது 3 வயதில் நீரால் கண்டம், 5 வயதில் மரமேறி விழுதல், 25 வயதில் திருடர்களால் பயம், 35 வயதில் வாகனத்தால் பாதிப்பு, 50 வயதில் வாதம் சம்பந்தப்பட்ட நோய், 57 வயதில் நம்பிக்கை துரோகத்தால் பொருளிழப்பு, 68 வயதில் தீராத நோய் போன்றவைகள் இந்த அஸ்த நட்சத்திரத்துக்காரர்களை மிகவும் அவஸ்தைப்படுத்துகிறது என்பதை இரண்டு ஒரு ஜாதகங்களில் கவனித்திருக்கிறேன். இதுவும் இன்னும் ஆராய்ச்சியில் உட்படுத்தி கொண்டிருக்கிறேன். அதுக்கு அடுத்தது உடல் உறுப்புகள் என்று பார்க்கும் பொழுது சிறுகுடல், பெருகுடல், மறைவிடங்கள், இரத்த வகை மூலக்கூறு மாற்றங்கள், செரிமானத்தில் ஏற்படும் நீர்ம பொருள்களில் இருக்கக்கூடிய ஏற்ற இறக்கங்களால் வரக்கூடிய பாதிப்புகள் போன்றவைகள் ஏற்படுகின்றன. நோய்கள் என்று பார்க்கும் பொழுது வைட்டமின் குறைபாடு, வாயு கோளாறு, குடல் தளர்வு நோய்கள், குடல் வலிகள், சளியினால் ஏற்படும் சுவாச கோளாறுகள், குடல் காய்ச்சல், குடல் புழுக்கள், வாந்திபேதி, சீதபேதி, இடுப்பு வலி மற்றும் வயிறு பொறுமல், மனநோய்கள், கற்பனையால் வரப்படும் நரம்பு வலிகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட பொதுவாகவே ஒரு நட்சத்திரம் என்று பார்க்கும் பொழுது அந்த நட்சத்திரம் முழு நட்சத்திரமாக இருக்கும் பட்சத்தில் இது மிக மிக சிறப்பான விஷயம். ஏன் என்று கேட்டால் இந்த கன்னிய ராசி என்று சொல்லக்கூடிய காலபுருஷனுக்கு 6ஆம் இடத்தில் முழு நட்சத்திரமாக, அதாவது நடு நட்சத்திரமாக உள்ளது. அதே சமயத்தில் இந்த ராசிக்கு 11வது இடத்துக்குரிய கிரகம் என்று பார்க்கும் பொழுது மிக சிறப்பாக அமைகிறது. பொதுவாகவே இவர்கள் தாயினுடைய பிள்ளைகளாக வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது தாயினுடைய செல்லப்பிள்ளையாக இருக்கிறார்கள். இவர்களை கல்யாணம் செய்யும் பொழுது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மாமியாரினுடைய தலையீடு குடும்ப வாழ்க்கையில் அதிகம் இருப்பதை நடைமுறையில் கற்றிருக்கிறேன். அதே சமயத்தில் இவர்கள் பெரும்பாலும் தந்தையிடம் அதிக ஈடுபாடும் அக்கறையும் இருப்பதில்லை. ஆனால் உறவுகள் கசப்பும் ஏற்படுவதில்லை. அதே சமயத்தில் தந்தை வழி சொத்துக்கள், தந்தை வழி உறவுகள் இவர்களுக்கு பெருமளவு உதவிகரமாக இருப்பதையும் நடைமுறையில் பார்த்திருக்கிறேன். சரி நண்பர்களே, மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம்.இராஜரத்தினம். பாருங்கள் நண்பர்களே, மேலும் தரக்கூடிய பதிவுகள் எண்ணற்ற பதிவுகள் உங்களுக்காக காத்திருக்கிறது. இந்த நட்சத்திர காரகத்துவம் முடிந்தவுடன் ராசி காரகத்துவங்கள் என்ற ஒரு பெரிய பகுதி உங்களுக்காக காத்திருக்கிறது. இந்த ராசி காரகத்துவங்களை, நட்சத்திர காரகத்துவங்களை, கிரக காரகத்துவங்களை, இந்த மூன்று காரகத்துவங்களை ஒன்று சேர்த்து பார்க்கும் பொழுது ஒரு தெளிவான பதில் கிடைக்கும். அந்த பதில் உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய ஏற்ற இறக்கத்தை அடையாளம் காட்டக்கூடிய பதிவுகளாக இருக்கும். அந்த பதிவுகளால் ஏற்படும் பாதிப்புகளுக்கு ரெமெடியும், அதாவது பரிகாரமும் சொல்ல இருக்கிறேன். அந்த பரிகாரங்கள் எதுவும் முன்பின் தெரியாத ஒரு நபரிடம் ஒரு குறிப்பிட்ட அளவு பணத்தை கொடுப்பதோ பொருள்களை கொடுப்பதோ இருக்காது. அதே சமயத்தில் என்னிடம் பணத்தை கொடுப்பதோ அல்லது என்னுடைய விருப்பத்துக்கு நீங்கள் நடப்பதோ கண்டிப்பாக இருக்காது. எல்லாமே தானம், தர்மம் மற்றும் பூஜை புனஸ்காரம் மற்றும் வெளி ஊரில் அல்லது வெளி இடங்களில் செய்யும் தான தர்மங்கள் மற்றும் மந்திரங்கள், பூஜைகள் சம்பந்தப்பட்ட கோவிலில் பூஜையில் கலந்து கொள்வது மற்றும் தீர்த்தத்தில் குளிப்பது போன்ற தகவல்களாகவே மட்டுமே இருக்கும். அதாவது எந்த காரணத்துக்கொண்டும் இந்த பதிவுகளை காண்பவர்கள் தொடர்ந்து என்னோடு பயணியுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெருத்த மாற்றத்தை உண்டு பண்ணும். இப்போது கொடுத்திருக்கிற இந்த பதிவும் கூட இந்த பூமி உருண்டையில் ஏதாவது ஒரு மனிதனை ஒரு கடுகளவு அல்லது ஒரு அணு அளவு ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணுமானால் இந்த நாள் எனக்கு இனிய நாளே. மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. என்னுடைய அலைபேசி எண் 9788997913 99649. தங்கமான் மழுவோடேந்தி தன்மதி தலையில் கொண்டோன் மங்கையர் பதிக்கச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோர் இமை என்னும் பிழை வராமற்காக்க செங்கன் மால் மருகன் யானைச்சிரன் பதம் காப்பதாமே.